தமிழ்நாடு சட்டமன்றத்தில் இருக்கக்கூடிய இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளில் நூற்றி எண்பத்தி நான்கு தொகுதிகளை திராவிட முன்னேற்ற கழகம் மட்டுமே பெற்ற வரலாற்று சாதனை உண்டு. எதிரிகள் பயன்படுத்தக்கூடிய அவர்களுக்கான ஆயுதமாக வைத்திருக்கிறார்கள். அவருடைய அந்த வதந்திகளை பரப்பக்கூடிய வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டியாகவே அதை செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். எனவே அங்கே நம்ம போறதுக்கான வாய்ப்புகளை இந்த முறை தோழமை கட்சிகளுடன் இணைந்து செயல்படுத்தினோம். அணியினுடைய கட்டமைப்பு, தோழமை கட்சிகளின் ஒருங்கிணைப்பு எல்லாவற்றிலும் ஒவ்வொரு நாளும் கவனம் செலுத்தியவர் நம்முடைய தமிழ்நாட்டின் முதலமைச்சர். ஏன் இதில் நாம் துணிச்சலாக இருக்கிறோம்? எல்லாத்துலேயும் கணக்கு போடுறான். எவ்வளவுதான் அவன் வந்து பிஜேபிக்கு பதினாறுன்னு கொடுத்தாலும் முப்பத்தஞ்சுன்னு கொடுத்துட முடியல அவனால. இந்த எக்ஸிட் போல் கொடுக்குறவங்க கூட அதிகபட்சம் பதினாறு கொடுப்போமே அப்படின்னு பார்க்குறானே தவிர ஏன் அதை முப்பத்தஞ்சு, நீ பதினாறு தான் போட்ட போட்டது போட்ட முப்பத்தஞ்சுன்னு போட முடியாது. ஏன் என்றால் ஃபார்ம் செவன்டீன் சி என்பது கிட்டத்தட்ட அறுபத்தெட்டாயிரம் பூத்துகள் தமிழ்நாட்டில் உள்ளது. இந்த அறுபத்தெட்டாயிரம் பூத்துகளுக்கும் பிஎல்ஏ டூவை நியமித்த ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான். எவ்வளவு ஓட்டு போலா இருக்கு அப்படிங்கிறது இருக்கும், டிஸ்பியூட்டட் ஓட்ஸ் என்ன அப்படிங்கிறது இருக்கும். இந்த தேர்தல் பணியில் இருக்கக்கூடிய அந்த வாக்குச்சாவடியில் பணியில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் போட்ட வாக்குகள் எத்தனை அப்படிங்கிறது இருக்கும், அலுவலர்கள் போட்ட வாக்குகள் எத்தனைன்னு இருக்கும். அந்த இவிஎம் மெஷினோட நம்பர் அதில் இருக்கும். அதே மாதிரி கண்ட்ரோல் யூனிட் நம்பர் இருக்கும், விவிபேடோட நம்பர் இருக்கும். எல்லாத்தையும் குறித்து வாங்குவதுதான் இந்த ஃபார்ம் செவன்டீன் சி. இந்த அறுபத்தெட்டாயிரம் பூத்துகளுக்கான ஃபார்ம் செவன்டீன் சியும் வைத்திருக்கக்கூடிய இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். அனைவருக்கும் வணக்கம். தேர்தல் களத்தில் இருக்கக்கூடிய அந்த சமூக வலைத்தள அரசியல் சவால்கள் என்கின்ற தலைப்பு இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. தேர்தல் என்பதே நமக்கு சவால்தான். தேர்தல் ஆணையத்தின் அந்த போக்குகளை பற்றியெல்லாம் மிக சிறப்பாக விரிவாக நம்முடைய தம்பி இந்திரகுமார் உட்பட அனைவரும் இதற்கு முன்பு பேசியவர்கள் எல்லாருமே எடுத்து சொன்னார்கள். அதில் இந்த தேர்தல் முறையையே கேள்வி கேட்கின்ற இயக்கம்தான் திராவிட இயக்கம். ஏன் நாம் இப்பொழுது இந்த கே ஒரு பதட்டத்தை அல்லது ஒரு தேர்தல் ஆணையம் முன்வைக்கக்கூடிய அல்லது தேர்தல் ஆணையத்தினுடைய செயல்பாடுகளை அல்லது தேர்தலை ஒட்டி வரக்கூடிய இந்த கருத்து கணிப்புகளை பற்றி நாம் ஏன் பரபரப்பாக அல்லது பதற்றமாக அதை பற்றி பேச வேண்டும்? அப்படியான ஒரு சூழல் உருவாக்கப்படுவதுதான் இங்கு தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது.
இப்போ இந்த வந்திருக்க எக்ஸிட் போலில் எப்படி இருக்குன்னு பிரேக்கிங் நியூஸ் அப்படின்னு நம்முடைய ஊடகவியலாளர் செந்தில்வேல் அன்பு சகோதரர் சொல்லிட்டு போனார். அதை விட ஒரு முக்கியமான ஒரு நியூஸ் இருக்குது. இதை இட்லின்னு சொன்னால் சட்னியே நம்பாது அப்படிங்கிற மாதிரி ஒரு மெயின் ஸ்ட்ரீம் டிவி மீடியா எடுத்திருக்கக்கூடிய கருத்து கணிப்பில் தமிழ்நாட்டில் பாஜக பதினாறு இடங்களில் வெற்றி பெறும். பாஜக காரனே நம்ப மாட்டான். பல பேருக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருக்கு, நெஞ்சை பிடிச்சிட்டு உக்காந்துருப்பான். கவுன்சில் எலெக்ஷன்லேயே தேரலையே, ஆ இது எங்கே, இது பார்லிமெண்ட்டில் பதினாறு இடங்களில் அப்படின்னு இந்த விவேக் வந்து மயில்சாமிகிட்ட சொல்லுவார்ல, நீ எல்லாம் சொன்னடா, ஆனாலும் வந்து திருப்பதியில் லட்டுக்கு பதிலாக அல்வா கொடுத்தார், சந்திரபாபு மாற்றிட்டாருன்னு சொன்னிய, அது என்ன ஜாங்கிரியா அல்வாவா ஏதோ ஒன்று, ஜிலேபி ஜிலேபி கொடுத்தாருன்னு சந்திரபாபு மாற்றிட்டாருன்னு சொன்னிய, அதை மட்டும் நம்ப மாட்டேன்டாங்கிற மாதிரி. இப்போ அது ஒரு மொத்தமாக ஒரு எண்ணை குறிப்பிட்டு காட்டியிருக்கிறது அந்த சேனல். அதை இங்கே நம்ம செந்தில்வேல் சொன்னார். அது தமிழ்நாட்டில் காட்டியிருக்கிற எண்ணிக்கை இவ்வளவு பிஜேபிக்கு. அப்போ அது ஒவ்வொரு மாநிலத்திலும் எப்படி காட்டியிருக்கோம், இவ்வளவுதான். நம்ம இப்போ என்னன்னா உண்மையிலேயே நாம தான் இப்போ தியான நிலைக்கு போகணும். இந்த எக்ஸிட் போல்லாம் வந்துடுச்சுன்னா நம்ம தியான நிலைக்கு போயிடணும். நாம் ஏற்கனவே திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை திராவிடர் கழகத்தில் இருந்து பிரிந்து அப்புறம் பின்னால் ஒரு தேர்தல் களத்தை எதிர்கொள்ளும் பொழுதே பேரறிஞர் அண்ணா வலியுறுத்தியது விகிதாச்சார தேர்தல் முறை. அந்த விகிதாச்சார பிரதிநிதித்துவம் என்பதை அவர் வலியுறுத்தினார். அந்த தேர்தல் முறை என்றால் ஒரு கட்சி வாங்குகின்ற வாக்குகளுக்கு ஏற்ப பிரதிநிதித்துவம் கிடைக்கும். ஆனால் நம்முடைய தேர்தல் முறை அப்படி அல்ல. தொகுதிக்கு ஒரு பிரதிநிதியை தேர்ந்தெடுக்கிறோம் என்றால் அந்த தொகுதியில் யார் அதிக வாக்குகளை பெறுகிறார்களோ இருப்பவர்களில் அவர் பிரதிநிதியாகி விடுகிறார். அவரை தவிர மற்றவர்களுக்கு விழக்கூடிய வாக்குகள் அனைத்தும் செல்லாத வாக்குகள் தான், வேல்யூ இல்லை, அவ்வளோதான். அது வந்து செகண்ட் பிளேஸ் வந்தார் அதனால் அவருக்கு இதை கொடுத்துருவோம், அதெல்லாம் கிடையாது. இப்போ இந்திரகுமார் சொன்னது போல் டெல்லியில் சென்று பார்த்தேன், பஞ் பஞ்சாபில் உள்ளவர்களுடன் ப பழகினேன், உத்தரப்பிரதேசக்காரர்களுடன் பேசி கொண்டிருந்தேன். நாம் நினைப்பது போல அத்தனை பேரும் பிஜேபியினர் அல்ல, அவர்கள் வேறு வேறு கட்சிகளை ஆதரிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்கின்ற நிலையில் குறைந்த வாக்குகளை பெற்றாலும் முன்னிலையில் இருக்கிறது என்ற அடிப்படையில் மற்றவர்களெல்லாம் ஒன்று சேர்ந்தால் அது பிஜேபியை விட அதிகமாக இருக்கும் என்கின்ற சூழலில் இங்கு இருக்கின்ற வாக்குமுறை என்பது இயல்பாக இது மாதிரியான ஒரு செல்வாக்கு மிக்க கட்சி அல்லது அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தக்கூடிய கட்சி அல்லது மதவாதத்தை மற்ற கொள்கைகளை முன்னிறுத்தி மக்களை பிளவுபடுத்துகிற கட்சி, இதற்கான ஒரு வாய்ப்பாக இங்கு தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதுதான் இங்கு இருக்கிற தேர்தல் முறை. பேரறிஞர் அண்ணா அதற்காகத்தான் விகிதாச்சார தேர்தல் முறை என்பதை அவர் வலியுறுத்தினார். இதில் எல்லோருக்குமான ஜனநாயக உரிமை கிடைக்கும்.
நமக்கு பிடித்த கட்சியாக இருக்கலாம், பிடிக்காத கட்சியாக இருக்கலாம், அது வாங்கக்கூடிய வாக்குகளின் எண்ணிக்கைக்கேற்ப அவர்களுக்கான பிரதிநிதித்துவம் கிடைக்கும். ஆனால் இப்படிப்பட்ட ஒரு தேர்தல் முறை இந்தியாவில் இல்லை என்பது தெரிந்தும் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழிலிருந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் களம் வரை திமுக தொடர்ந்து சந்தித்துக் கொண்டிருக்கிறது. அது பெற்ற மகத்தான வெற்றியை போல் வேறு எந்த இயக்கமும் பெற்றதில்லை. தமிழ்நாடு சட்டமன்றத்தில் இருக்கக்கூடிய இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளில் நூற்றி எண்பத்தி நான்கு தொகுதிகளை திராவிட முன்னேற்ற கழகம் மட்டுமே பெற்ற வரலாற்று சாதனை உண்டு. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளில் ஒரே ஒரு தொகுதியில் மட்டும் வெற்றி பெற்ற ஒரு சவாலான கடினமான தோல்வியை சந்தித்த இயக்கமும் திராவிட முன்னேற்ற கழகம் தான். நூற்றி எண்பத்தி நாலுக்கு பிறகும் திராவிட முன்னேற்ற கழகம் நிலைத்து நின்றது. ஒரு தொகுதியை வெற்றி பெற்ற பிறகும் அடுத்து வந்த தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை பெற்று இங்கு ஆட்சியை கைப்பற்றி த அந்த ஜெயலலிதாவையே தோற்கடித்த வரலாறும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு உண்டு. எத்தனையோ இடர்பாடுகள், எத்தனையோ சவால்கள், ஏதோ ஒன்று வரும். இப்போ சமூக வலைத்தளங்கள் இருக்குது, அதனால அதில் ஒன்று பரவும் பொழுது உடனே நாம் ரியாக்ட் பண்ண வேண்டிய சூழல் இருக்குது. இப்போ கூட நான் அதை தான் உட்காந்து எதிரில் உட்காந்துட்டு பண்ணிட்டு இருந்தேன். மேடைக்கு வர முடியாத சூழலுக்கு அதுவும் ஒரு காரணம். ஏன்னா கட்சி தலைமை சொல்லுகின்ற சில செய்திகளை தொண்டர்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டிய ஒரு பணி இந்த தகவல் தொழில்நுட்ப அணியில் பொறுப்பில் இருக்கின்ற காரணத்தினால் எனக்கும் அதில் கொஞ்சம் இருக்கிறது. எனவே ஆனால் இது எல்லாம் இல்லாத காலத்திலேயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்றாம் ஆண்டு மே இருபத்தி ஒன்றாம் நாள் இரவு பத்து இருபதுக்கு ஸ்ரீபெரும்புதூரிலே ராஜீவ்காந்தி அவர்கள் மனித வெடிகுண்டால் படுகொலை செய்யப்படுகிறார். பத்து நாற்பதற்கு அது யுஎன்ஐ செய்தி அறிக்கையிலே அது வந்து இந்த டெலிபிரிண்டர் மாதிரி வச்சுருப்பாங்க இப்போ பத்திரிகை அலுவலகத்தில். நான் இப்போ முரசொலியில் இருக்கேன். அதில் அடிக்கிறாங்க, டர டர டரன்னு அது அடிக்குது. என்ன, ராஜீவ்காந்தி அசாசினேட்டட், ராஜீவ்காந்தி அசாசினேட்டட், எங்கே ஏது தெரியாது. நமக்கு இன்றைக்கி ராஜீவ்காந்தி சென்னைக்கு வந்திருக்காரு, ஏர்போர்ட்டுக்கு வந்தார், ஸ்ரீபெரும்புதூர் போனாருங்கிறத ஒரு பத்திரிகையாளனாக இருந்து செய்திகளை கவனிக்கக்கூடியவராக இருந்தனால் எனக்கு அப்போ வந்து இப்போ தெரிஞ்சுது. மற்றவர்களுக்கெல்லாம் தெரியாது, செய்திகளும் பரவலை. ஆனால் விடிவதற்குள்ளாக பத்து நாற்பதுக்கு ராஜீவ்காந்தி படுகொலையானார் என்பதுதான். யார் கொலை செஞ்சா என்ன ஏது செய்தியெல்லாம் வந்து அது வரைக்கும் உறுதியும் ஆகலை. ஆனால் விடுவதற்குள்ளாக அந்த கொலைப்பழியை திமுக மீது போட்டு அந்த தேர்தலில் திமுகவுக்கு ஒற்றை சீட்டு மட்டும் கிடைக்கிற மாதிரியான ஒரு பிரச்சாரத்தை மேற்கொண்ட அரசியல் களம்தான் இது. இது எப்படி போணுச்சு? எந்த சமூக வலைத்தளம் இருந்துச்சு? எந்த வாட்ஸ்அப் இருந்துச்சு? தொண்ணூத்தொன்னுல ஒன்றும் கிடையாது. எப்பொழுதுமே இப்படியான வதந்திகள் பரவும், வேகமாக பரவும். உண்மைகளை கொண்டு வந்து சேர்ப்பதற்கு அடுத்த ஐந்து ஆண்டுகள் ஆனது.
மீண்டும் திமுக ஆட்சிக்கு வருவதற்கு. அதேதான் இப்பொழுதும் சமூக வலைத்தளங்களில் இந்த மாதிரி ஒரு சூழல்கள் இருக்கும் பொழுது நம்முடைய எல்லோருடைய பங்களிப்பும் அதில் தெளிவாக இருக்க வேண்டும், ஒருங்கிணைந்து இருக்க வேண்டும். ஒருங்கிணைப்பான ஒரு பணியை மேற்கொள்ளும் பொழுது நம்மால் அதை எதிர்கொள்ள முடியும். இங்கே இந்திரகுமார் சொன்னதை திரும்ப சொல்றேன். அவர் இந்த தேர்தல் முதல் கட்ட தேர்தல் தொடங்கியதிலிருந்து ஐந்தாம் கட்ட தேர்தல், ஏழாம் கட்ட தேர்தல் முடிகின்ற வரை திரும்ப திரும்ப எதை முன்னிறுத்தினார்கள் ஊடகங்களில் விவாதமாக என்றால், மோடி சொன்னது சரியா? ஏன்னா மோடி பேசினதெல்லாம் பொய். அந்த பொய்யை சரியா இல்லையா என்று விவாதிக்கின்ற ஒரு களமாக அது மாறுகிறது என்கின்ற பொழுது மோடி சொன்னது பொய் என்பதை மக்கள் நெஞ்சில் பதிய செய்ததுதான் இந்த தேர்தல் களத்தில் நாம் பெற்றிருக்கின்ற முதல் வெற்றி. ஏனென்றால் இதுவரைக்கும் மோடி சொன்னா குஜராத் மாடலை நம்பி ஏமாந்தவர்கள் இவர்கள். பத்தாண்டுகளுக்கு முன்பு, இதே பத்தாண்டுகளுக்கு முன்பு இந்த அரங்கத்திலே, இந்த மணியம்மையார் அரங்கத்திலே ஸ்மாக் என்ற ஒரு அமைப்பை உருவாக்கினோம். Social media activist group. அதில் இடம்பெற்றிருக்கிறவர்கள் நம்முடைய தோழர் பிரின்ஸ் உட்பட மற்றவர்கள் எல்லாம் இங்கே ஐயா பார்த்தசாரதி எல்லாம் இருக்கிறார்கள். இது மாதிரி நிறைய பேர் இங்கே அந்த அமைப்பில் எல்லாருமே இருக்கிறவங்க இங்கே இருக்காங்க. டாக்டர் எழிலன் நாகநாதன் அவர்கள் வந்திருந்தார், சூர்யா கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் இருந்தார், இன்னும் நிறைய பேர் இடதுசாரி தோழர்கள் நிறைய பேர் இருந்தார்கள். எதற்காக உருவாக்கப்பட்டது என்றால், மோடியை வைத்து ரெண்டாயிரத்தி பதிமூணில் அவர்தான் இந்தியா பிஜேபியின் பிரதமர் வேட்பாளர், அவருடைய குஜராத் மாடல் தான் இனி இந்தியாவுக்குமான மாடல் என்கின்ற பொழுது இதை எதிர்த்து சமூக வலைத்தளத்தில் செயல்பட வேண்டும் என்பதற்காக ஒரு எழுபது பேர் அளவிற்கு இங்கு கூடினோம். அது இந்த இடத்தை அடைவதற்கு நமக்கு பத்தாண்டுகள் ஆகியிருக்கு. ஸ்மாக் மாதிரி பல அமைப்புகள் உருவாயிடுச்சு. அதைவிட வலிமையாக, அதைவிட வீரியமாக, அதைவிட வேகமாக, அதுக்கு தகுந்த மாதிரியே தொழில்நுட்பத்தை பயன்படுத்தக்கூடிய வகையிலே இன்றைக்கு உருவான காரணத்தினால்தான் மோடி பேசுவது பொய் என்று மக்களின் மனதில் ஆணித்தரமாக அது அழுத்தம் திருத்தமாக பதிந்திருக்கிறது. இது நாம் பெற்ற ஒரு முதல் வெற்றி இந்த தேர்தல் களத்தில். அடுத்த வெற்றி என்பது இந்த இந்தியா கூட்டணியை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் சமூக வலைத்தளத்தில் அதனுடைய பிரச்சார பலம் முன்பு போல இந்த தடவை அவ்வளவு குறைகள் இல்லை, இருக்கும். என்ன செய்தாலும் என்ன செய்தது IT wing என்ற ஒரு கேள்வி வந்து அரசியல் சார்ந்து எழுப்பப்படக்கூடிய கேள்விதான் என்றாலும் இந்த முறை அந்த அளவிற்கு அதிகமாக இல்லாதவருக்கு, ஏன்னா கண்டென்ட் போயிட்டே இருந்துச்சு. அது யார் உருவாக்கிய கண்டென்ட் என்னன்னுலாம் தெரியாது, ஆனால் அது சரியான கண்டென்ட், அதில் எந்த அடையாளமும் இருக்காது, எந்த கட்சி உருவாக்குனுச்சு என்ன அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அதனால செய்தி மட்டும் போகட்டுங்கிறதுனால இந்த முறை தமிழ்நாட்டில் இந்தியா கூட்டணியில் உள்ள அத்தனை கட்சிகளையும் சமூக வலைத்தளம் சா பணிகள் சார்ந்து ஒருங்கிணைக்கிற முயற்சியை முழுமையாக மேற்கொண்டோம்.
நம்முடைய க திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய அவருடைய அந்த ஆலோசனையின்படி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தகவல் தொழில்நுட்ப அணி செயலாளர் மாண்புமிகு அமைச்சர் முனைவர் டிஆர்பி ராஜா அவர்கள் ஒவ்வொரு கட்சியினுடைய கூட்டணி கட்சியினுடைய தலைமை அலுவலகத்திற்கும் சென்று, காங்கிரஸ் அலுவலகம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி அலுவலகம், அதே போல் இடதுசாரிகள் அலுவலகம், தேர்தல் களத்தில் போட்டியிடவில்லை என்றாலும் திமுக கூட்டணிக்கு இந்தியா கூட்டணிக்கு ஆதரவளித்த ம மக்கள் நீதி மய்யம், தமிழ்நாட்டில் பெரிய அளவில் பங்கேற்பு இல்லை என்றாலும் ஆம் ஆத்மி போன்ற கட்சிகள் எல்லா அலுவலகங்களுக்கும் எல்லோருடனும், அதே மாதிரி மனிதநேய மக்கள் கட்சி, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் என்று ஒரு கட்சியை கூட பாக்கி இல்லாமல் எல்லோருடமும் இணைந்து ஒரு பணியை உருவாக்கினோம். அந்த பணி காரணமாக இப்போ ஒரு நல்ல கண்டென்ட் வருதுன்னா இதை நீங்கள் புஷ் பண்ணுங்க, நீங்கள் எடுத்து அதை அனுப்புங்க அப்படின்னா உண்மையிலேயே எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. காங்கிரசினுடைய பணி இந்த முறை அவ்வளோ சிறப்பாக இருந்துச்சு. விடுதலை சிறுத்தைகள் எப்பொழுதுமே சிறப்பாக செயல்படுவார்கள், தெரியும். சிபிஎம்முக்கு ஒரு நெட்வொர்க் இருக்குது, அவங்க செயல்படுவாங்க. அதே மாதிரி தேர்தல் அரசியலுக்கே தொடர்பு இல்லாத, ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டிலிருந்து இன்று வரை தேர்தல் களத்தில் பணியாற்றுகின்ற நம்முடைய ஆசிரியர் ஐயா அவர்கள், அவரை வந்து இந்த திடலில் பார்த்து அவர்கிட்ட சொன்னப்ப அவங்க நெட்வொர்க் அவ்வளோ ஸ்ட்ராங். அவங்க நாங்கள் ஐயா எங்களுக்கு பிரித்து சொல்கிறார் ஆசிரியர் ஐயா, நாங்கள் எப்படி எப்படி இதை அனுப்புகிறோம், எப்படி பண்ணுறோன்ட்டு. எனவே அதை குழுக்களாக வாட்ஸ்அப் குழுக்களுக்கு கொண்டு சேர்ப்பது. இங்கே கூட கதிர் பேசுகிறப்ப சொன்னார், ஃபேஸ்புக்கில் எதை போட்டாலும் முடக்கிறான், இந்த ஐடியா முடக்கிறான், அந்த ஐடியா முடக்கிறான்னு. ஃபேஸ்புக்கோடைய சில நிர்வாக நடைமுறைகள் பெரும் சிக்கலை உருவாக்கக்கூடியதாக இருப்பது உண்மை. அதை ஒன்று இன்னொரு நாள் தெளிவாக பேசலாம், ஏன்னா நேரம் ஆயிடுச்சு, நான் அதுக்குள்ளே போகலை. அதனுடன் நாங்கள் ஒரு சட்ட போராட்டத்தையும் நடத்தி கொண்டு தான் இருக்கிறோம். ஆனால் அதை தாண்டி நாம் ட்விட்டர் தளங்களில் செல்வதும், அதே மாதிரி வாட்ஸ்அப்பை பயன்படுத்துவது, ஏன்னா அதுதான் எதிரிகள் பயன்படுத்தக்கூடிய அவர்களுக்கான ஆயுதமாக வைத்திருக்கிறார்கள். அவருடைய அந்த வதந்திகளை பரப்பக்கூடிய வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டியாகவே அதை செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். எனவே அங்கே நம்ம போகிறதுக்கான வாய்ப்புகளை இந்த முறை தோழமை கட்சிகளுடன் இணைந்து செயல்படுத்தினோம். இந்த தோழமை உணர்வு ஒவ்வொரு செயல்பாட்டிலும் இருந்தால் சவால்களை நம்மால் எளிதாக எதிர்கொள்ள முடியும் என்பதற்கு இந்த தேர்தல் களத்தில் சோசியல் மீடியாவில் இந்த முறை தமிழ்நாட்டில் குறிப்பாக இந்திய அளவில் சிறப்பாக இந்த முறை வந்து இந்த பிஜேபிக்கு எதிரான மோடி அரசின் பொய் பித்தலாட்டங்களுக்கு எதிரான தேர்தல் ஆணையத்தின் பாரபட்சமான அணுகுமுறைகளுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய முன்னெடுப்பு நடத்தப்பட்டதென்றால், அது ஒவ்வொருவராலும் பகிரப்பட்டதென்றால் அதற்கு காரணம் இந்த அடித்தளத்தில் உருவாக்கப்பட்ட ஒரு ஒருங்கிணைப்பு.
இந்த ஒருங்கிணைப்பை வெறும் சமூக வலைத்தளத்துக்காக மட்டும் உருவாக்கவில்லை. இந்த இயக்கத்தின் கட்டமைப்பு, இந்த அணியினுடைய கட்டமைப்பு, தோழமை கட்சிகளின் ஒருங்கிணைப்பு எல்லாவற்றிலும் ஒவ்வொரு நாளும் கவனம் செலுத்தியவர் நம்முடைய தமிழ்நாட்டின் முதலமைச்சர். சொன்னாங்களே, இந்திரகுமார் பேசுகிற காணொலியை பார்த்தாரு, ரொம்ப ஆதாரங்களுடன் பேசுகிறாருன்னு. அவர் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருவரும் பேசுவதை கவனித்து கொண்டுதான் இருக்கிறார். நம்முடைய பத்திரிகையாளர் அவர்கள் சொன்னார்ல, அவர் வந்து காட்டிக்க மாட்டார், எதையும் வெளிக்காட்டிக்க மாட்டார் அப்படின்னு. உண்மைதான், அவர் எதையும் வெளிக்காட்டிக்க மாட்டார். ஆனால் அவருடைய வெளிப்பாடு என்பது செயல்களாக மட்டுமே இருக்கும், சொல்லாக இருக்காது, செயலாக இருக்கும். இதை செய் அதை செஞ்சு முடித்தாதான் அவருக்கு வந்து திருப்தி இருக்கும். இல்லைன்னா அது வரைக்கும் அதை மட்டும்தான் கேள்வி கேட்பார். முடிச்சாங்களா, முடிச்சிட்டிங்களா அப்படிங்கிற கேள்வி தான் இருக்கும். எனவே அவர் இந்த ஒரு வலிமையான கட்டமைப்பை உருவாக்கி வைத்திருக்கிறார். இந்த கட்டமைப்பு என்பது தேர்தல் களத்தில் உள்ள சவால்களையும் சந்திப்பதற்கு, குறிப்பாக எல்லோருக்கும் அச்சப்படக்கூடிய அந்த இவிஎம் மீதான சந்தேகங்கள், வாக்கு எண்ணிக்கை முறை மீதான சந்தேகங்கள், இவை எல்லாவற்றிற்கும் ஒரு தெளிவான அணுகுமுறையை உருவாக்கி இன்றைக்கு காலையில் கூட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் அதனுடைய வாக்கு என்னும் மையங்களில் இருக்கக்கூடிய முகவர்கள், தலைமை முகவர்கள் எல்லோரும் எப்படி செயல்பட வேண்டும் என்று இன்றைக்கு ஒரு பயிற்சியை அளித்திருக்கிறார்கள். அதுவும் பிபிடியாக அதை வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் சட்டத்துறை அதை முன்னெடுத்திருக்கிறது. ஏன் இதில் நாம் துணிச்சலாக இருக்கிறோம்? எல்லாத்துலேயும் கணக்கு போடுறான். எவ்வளோதான் அவன் வந்து பிஜேபிக்கு பதினாறுன்னு கொடுத்தாலும் முப்பத்தஞ்சுன்னு கொடுத்துட முடியல அவனால். இந்த எக்ஸிட் போல் கொடுக்குறவங்க கூட அது வச்சும் பதினாறு கொடுப்போமே அப்படின்னு பார்க்குறானே தவிர, ஏன் அதை முப்பத்தஞ்சு, நீ பதினாறு தான் போட்ட, போட்டது போட்ட, ஒரு முப்பத்தஞ்சுன்னு போட முடியாது. ஏனென்றால் தமிழ்நாட்டில் நம்முடைய கட்டமைப்பு அப்படி இருக்கிறது. நீங்கள் சொன்ன அந்த ஃபார்ம் செவன்டீன் சி என்பது கிட்டத்தட்ட அறுபத்தெட்டாயிரம் பூத்துகள் தமிழ்நாட்டில் உள்ளது. இந்த அறுபத்தெட்டாயிரம் பூத்துகளுக்கும் பிஎல்ஏ டூவை நியமித்த ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான். அது தோழமை கட்சிகள் போட்டியிடுகிற தொகுதிகளாக கூட இருக்கலாம். யாருக்கு தெரியும் இந்த தொகுதி அவங்களுக்கு கொடுக்க போகிறோம், திருநெல்வேலியை கொடுத்துட்டு மயிலாடுதுறையை வாங்கிக்குவாங்க, இந்த மாதிரி அதை மாற்ற மாற்றமாக இருக்கக்கூடிய ஏதோ ஒரு ஒரு தொகுதி போணுச்சு, ஒரு தொகுதியில் இது பண்ணாங்க, இதில் ஆரணியில் மாறும், ஏதோ அப்படியெல்லாம் இது வந்து ஒரு தேர்தலுக்கு முன்னாடி நமக்கு தெரியாதில்லை. அப்போ அறுபத்தெட்டாயிரத்தி இரநூறு பூத்துகளுக்கும் நம்ம வந்து பிஎல்ஏ டூவை திராவிட முன்னேற்ற கழகம் நியமித்து, அது தோழமை கட்சியாக இருந்தாலும் சரி, சொந்த கட்சியாக இருந்தாலும் ஒரே மாதிரியான பணியை பார்க்கணும். அதுதான். அதனால தான் அந்த ஃபார்ம் செவன்டீன் சியை வச்சிருக்கிறோம் கையில். அவர் சொன்ன மாதிரி எவ்வளோ ஓட்டு போலா இருக்குது அப்படிங்கிறது இருக்கும், டிஸ்பியூட்டட் ஓட்ஸ் என்ன அப்படிங்கிறது இருக்கும், இந்த தேர்தல் பணியில் இருக்கக்கூடிய அந்த வாக்குச்சாவடியில் பணியில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் போட்ட வாக்குகள் எத்தனை அப்படிங்கிறது இருக்கும், அலுவலர்கள் போட்ட வாக்குகள் எத்தனைன்னு இருக்கும், அந்த இவிஎம் மெஷினோட நம்பர் அதில் இருக்கும், அதே மாதிரி கண்ட்ரோல் யூனிட் நம்பர் இருக்கும், விவிபேடோட நம்பர் இருக்கும். இத்தனை நம்பரும் அதில் குறிக்கப்பட்டிருக்கும். ரெண்டு சீல் அதில் உண்டு, pink paper seal and green paper seal. இந்த ரெண்டு சீலுடைய நம்பரும் இருக்கும். எத்தனை சீல் கொடுத்தாங்க, அதில் எத்தனை சீல் போட் ஒட்டுனீங்க, சில இது ஒட்டும் பொழுது டேம்பர் ஆகிடும். அப்படி டேம்பர் ஆனது என்ன, எல்லாத்தையும் குறித்து வாங்குவது தான் இந்த ஃபார்ம் செவன்டீன் சி. இந்த அறுபத்தெட்டாயிரம் பூத்துகளுக்கான ஃபார்ம் செவன்டீன் சியும் வைத்திருக்கக்கூடிய இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். இதை கையில் வச்சுக்கிட்டு தான் அதை போய் நிற்கும். இதை டிஜிட்டலைஸ் பண்ணியிருப்பது தகவல் தொழில்நுட்ப அணி. மொத்தத்தையும் வாங்கி டிஜிட்டலைஸ் பண்ணியாச்சு. அப்போ நாலாம் தேதி கவுண்டிங்க்கு போகிறப்ப இந்த ஃபார்மை வச்சுக்கிட்டு தான் பேசுவோம். இன்றைக்கும் பாருங்கள், நேற்று வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி ஒரு கருத்தை சொல்லியிருப்பார் ரெண்டு நாளுக்கு முன்னாடி. வாக்கு எண்ணும் பொழுது கடைசி சுற்று மின்னணு வாக்குப்பதிவு எந்திர வாக்கு எண்ணிக்கைக்கு முன்பாக தபால் வாக்குகள் எண்ணிக்கையை நிறைவு செய்திட வேண்டும். இது என்ன அப்படின்னா, இது ரொம்ப முக்கியமான குரூஷியலான இது. தபால் வாக்குகள் ஒரு பக்கம், இந்த மின்னணு வாக்குப்பதிவத்தில் போட்ட இந்த வாக்குகள் ஒரு பக்கம். காலையில் வாக்குப்பதிவு எண்ணிக்கை வாக்கு எண்ணிக்கை தொடங்கியதுமே தபால் வாக்குகள் தான் எண்ணுவாங்க முதல் ஒரு மணி நேரத்துக்கு. அப்படி எண்ணப்படும் பொழுது அது நிறைவடையாவிட்டால் அதை என்ன பண்ணுவாங்க, வச்சுட்டு மிஷினை எண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. மிஷினுடைய கடைசி சுற்று சொல்லுவாங்களா, பதினாலு ரவுண்டு இருக்குது, பதினாறு ரவுண்டு இருக்குது அப்படின்னு ஒவ்வொரு தொகுதிக்கு ஒரு ரவுண்டு இருக்கும். இந்த கடைசி ரவுண்டுக்கு முன்னாடி இதை வந்து எண்ணி முடிச்சிடணும். இந்த எதை, தபால் வாக்குகளை. தபால் வாக்குகளை எண்ணி யாருக்கு எவ்வளவு, ஏன்னா தபால் வாக்குகளை தான் ஏற்கக்கூடிய வாக்கா அதை வந்து நிராகரிக்கக்கூடிய வாக்காங்கிற பிரச்சனை வரும். ஏன்னா அதுக்கு உரிய கையெழுத்து போட்டிருக்கணும். இப்போ எண்பத்தைந்து வயதுக்கு மேற்பட்டவர்களை வீட்டு தபால் வாக்கு போடலாம். அவங்க எண்பத்தைந்து வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கான சான்று இருக்கணும். இதற்கு சான்றளிக்க வேண்டியவர்கள் இருப்பாங்க ஒவ்வொரு வாக்குக்கும், தபால் வாக்குக்கும். அதெல்லாம் சரியாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்து முடிக்கணும். இல்லைன்னா என்ன பண்ணுவான்னா, இந்த இங்கே சொல்கிறாங்களே அந்த டிஃப்ரென்ஸ், ஓட்டு டிஃப்ரென்ஸ் கம்மியாக இருக்கும் பொழுது தேர்தல் நடைமுறையில் தேர்தல் அதிகாரிகள் யாருக்கு தங்களுடைய ஆதரவை காட்ட வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அவர்கள் பக்கம் அதை தள்ளி விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால இதை முதல்ல முடிச்சிரு, அப்புறம் மிஷின் என்ன, மிச்ச கடைசி ரவுண்டு மிஷினை என்ன என்பது ஒரு நடைமுறை. இதுதான் நடைமுறை, தேர்தலில் உள்ள நடைமுறை. இதை வேற யாரும் சொல்லலை. இங்க இருக்கிற தேர்தல் அதிகாரி தபால் வாக்குகள் கடைசியாக எண்ணப்படும்னு சொன்னப்ப இல்லை, அதை அதை வந்து இறுதிச் சுற்றுக்கு முன்பாக நிறைவு செய்துவிட வேண்டும் என்று சொன்னார். கடந்த பீகார் சட்டமன்ற தேர்தலில் மொத்தமே வாக்கு வித்தியாசம் ஆளுங்கட்சிக்கும் எதிர்கட்சிக்கும் பனிரெண்டாயிரம் ஓட்டு தான் மொத்த மாநிலத்திலையுமே. ஏறத்தாழ பனிரெண்டாயிரம் ஓட்டு, point zero zero two or three percent. இப்படியான வாக்குகளில் நமக்கு வந்து நிறையா வெற்றி தோல்விகள் நிர்ணயிக்கப்படக்கூடிய சூழல் இருக்கிறதுனால நாம் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அந்த நிலைமை வராதுன்னு வச்சுங்க. இங்கே வந்து நிச்சயமாக பெரும்பாலான தொகுதிகளில் மிகப்பெரிய அளவிலான வெற்றியை பெறக்கூடிய அணியாக இந்த அணி இருக்கிறது. ஆனால் அதை உறுதி செய்ய வேண்டியது. அப்போ நம்ம எதை விதைத்திருக்கிறோமோ அதை அறுவடை செய்தாக வேண்டும். விதைக்கிறத நம்ம விதைச்சிட்டு அறுத்துட்டு போறதுக்கு அவனை விட்டுறக்கூடாது. இந்த ஒருங்கிணைப்பை சமூக வலைத்தளத்திலும் தேர்தல் பணிகளிலும் நாளைக்கு வாக்கு என்னும் மையத்திலும் அதை மிகச்சரியாக ஒருங்கிணைத்து செல்லக்கூடிய ஒரு தலைவராக நமக்கு ஒரு த தமிழ்நாட்டின் முதலமைச்சர் கிடைத்திருப்பது என்பதுதான் மிகப்பெரிய நம்பிக்கை. மற்றவர்களுக்கு இருக்கக்கூடிய அச்சம் நமக்கு கிடையாது. இந்த முயற்சியை நாம் மேலும் சில மாநிலங்களிலும் அந்தந்த கூட்டணியின் சார்பில் அதை மிகச் சிறப்பாக ஓரளவு எடுத்திருக்கிறார்கள். அதனால் கவலைப்பட வேண்டியதில்லை. நான் மீண்டும் சொல்கிறேன், ஜூன் நாலு விடியும். நன்றி, வணக்கம்.